மீ.சி.ம மீ.பொ.வால ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவரை 40 கணக்குகள் பார்த்துருப்போம். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த 10 கணக்குகள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஒரு பால்காரர் முறையே 57 லிட்டர்கள், 129 லிட்டர்கள் மற்றும் 177 லிட்டர்கள் தூய்மையான பால் கொண்ட 3 குடுவைகளை வைத்துள்ளனர். அவற்றிலிருந்து ஒரு அளவை கிண்ணத்தின் மூலம் சரியாக பாலை அளந்து வெவ்வேறு எண்ணிக்கையில் வெளியேற்றிய பிறகு அக்குடுவையில் ஒரே அளவிலான பால் மீதம் உள்ளது எனில் அத்தகைய அளவை கிண்ணத்தின் மிக அதிக கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த சம் வந்து ஃபஸ்ட்டு மீசிமாவா மீப்போவா அப்படின்றத பாருங்கள். மிக அதிக கொள்ளளவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ மிக அதிகம் அப்படின்னு சொன்னாலே அது வந்து மீப்போவா தான். இந்த கொஸ்டின் வந்து 2024 கேட்டிருக்காங்க. இப்போ மீப்போவா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கொடுத்துருக்க நம்பருக்கு ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடக்கூடாது. ஏன்னா 57, 129, 177 இதுக்கு நீங்கள் மீப்போவா கண்டுபிடிச்சிங்கன்னா ஆன்சர் வராது. இப்போ கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சாதான் ஆன்சர் கொண்டு வர முடியும். ஒரு பால்காரர் முறையே 57 லிட்டர்கள், 129 லிட்டர்கள் மற்றும் 177 லிட்டர்கள் தூய்மையான பால் கொண்ட 3 குடுவைகளை வைத்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ 3 குடுவை என்னன்னா 57 லிட்டர், அடுத்தது வந்து 129 லிட்டர், அடுத்தது 177 லிட்டர். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா அவற்றிலிருந்து ஒரு அளவை கிண்ணத்தின் மூலம், ஒரு அளவை கிண்ணம் இருக்குது, அந்த கிண்ணத்தின் மூலம் சரியாக பாலை அளந்து வெவ்வேறு எண்ணிக்கையில் வெளியேற்றிய பிறகு, வெவ்வேறு எண்ணிக்கைனா இந்த அளவை கிண்ணத்தை வச்சு ஒவ்வொரு குடுவையிலையுமே பாலை வெளியேற்றுறாரு. என்னன்னா இந்த அளவை கிண்ணம் வந்து சரியான ஒரு எண்ணிக்கையில் தான் இருக்குது. அதாவது இது வந்து ஆப்ஷனில் பாருங்கள், 12 லிட்டர், 16, 24, 30, இந்த 4 ஆப்ஷனில் ஏதோ ஒரு அளவு தான் இந்த குடுவையோட அளவு. இது 12 லிட்டராக இருக்கலாம், இல்லை 16ஆக இருக்கலாம், இல்லை 24ஆக இருக்கலாம், இல்லை 30ஆக இருக்கலாம். இந்த அளவை கிண்ணத்தை வச்சு ஒவ்வொரு குடுவையிலையுமே பாலை வெளியே ஏற்றுறாங்க. அப்படி வெளியேற்றும் போது கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா ஒரே அளவிலான பால் மீதம் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அளவை கிண்ணத்தை வச்சு ஒவ்வொரு குடுவையிலையுமே பாலை வெளியில் ஏற்றும் போது கடைசியாக என்னவா இருக்குன்னா ஒரே அளவிலான பால் வந்து மீதம் இருக்குது கடைசியாக அப்படின்னு சொல்கிறாங்க. என்னவா இருக்கலாம்? கடைசியாக 3ஆக இருக்கலாம். 3னா இந்த குடுவையில் 3னா இதுலேயும் 3 இருக்குது, இதுலேயும் 3 இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் 5 இருக்குன்னா இதுலேயும் 5, இதுலேயும் 5, இதுலேயும் 5 அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவை கிண்ணத்தின் மிக அதிக கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த அளவை கிண்ணத்தோட கொள்ளளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 12ஆ, 24ஆ, 16ஆ, 30ஆ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஏன் இந்த நம்பர்லாம் சொல்கிறோம்னா கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து அதான் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த ஆப்ஷனில் ஏதாச்சும் ஒரு நம்பர் தான் இந்த அளவை கிண்ணத்தோட அளவாக இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். இது மாதிரி மாடல் கொடுத்துருந்தா எப்படி ஆன்சர் கண்டுபிடிக்கணும்னா ரெண்டாவது நம்பர்லேருந்து ஃபஸ்ட்டு நம்பரை மைனஸ் பண்ணுங்கள், அடுத்து மூணாவது நம்பர்லேருந்து செகண்ட் நம்பரை வந்து மைனஸ் பண்ணுங்கள், அடுத்து மூணாவது நம்பர்லேருந்து ஃபஸ்ட்டு நம்பரை வந்து மைனஸ் பண்ணுங்கள். எப்படின்னா செகண்ட் நம்பர் என்ன 129, அதுலேருந்து ஃபஸ்ட்டு நம்பரை வந்து மைனஸ் பண்ணுங்கள் 57.
அடுத்தது தேர்டு நம்பர்லேருந்து செகண்ட் நம்பரை வந்து மைனஸ் பண்ணுங்கள். தேர்டு நம்பர் வந்து 177, அதுலேருந்து 129 மைனஸ் பண்ணுங்கள். அடுத்தது கடைசி 3லேருந்து 1 மைனஸ் பண்ணுங்கள். 177லேருந்து 57 மைனஸ் பண்ணுங்கள். மைனஸ் பண்ணால் என்ன வருது? 129ல் 57 போயிருச்சுன்னா 2, 12ல் 5 போணுச்சுன்னா 7, 72. அடுத்து 177ல் 129 போயிருச்சுன்னா 17ல் 8, 17ல் 9 போயிருச்சுன்னா 8, 6ல் 2 போனால் 4, 48 வருது. கடைசியாக 177ல் 57 போயிருச்சுன்னா 0, 12, 120 வருது. இப்போ இதுக்கான மீப்போவா தான் கண்டுபிடிக்கணும். 72, 48, 120. இதுக்கு மீப்போவா கண்டுபிடிங்க. 2ஆல் 36 டைம் வரும், 24, 60. அடுத்து 3ஆல் 1 3 3, 2 3 6, 8 3 24, 20 டைம் வரும். அடுத்து 2ஆல் 6 2 12, 4 2 8, 10 2 20. அடுத்தது 2ஆல் 3 2 6, 2 4, 5 2 10. மீப்போவானா பொதுவாக எது வரையும் நம்மளால் டிவைட் பண்ண முடியுதோ அது வரையும் தான் டிவைட் பண்ணோம். மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணோம். இதில் வந்து நம்ம மீப்போவா தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இதுக்கப்புறம் நம்மளால் டிவைட் பண்ண முடியாது. 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது. இப்போ ஒரு காமனான நம்பரால் இந்த 3 நம்பரையுமே டிவைட் பண்ண முடியாது. இப்போ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிறது அப்படியே பெருக்குங்க. 3 2 6, 6 2 12, 12 2 24, 24 லிட்டர்கள். இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து சி. இந்த சம்மை வந்து இன்னொரு டைம் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்த சம்மு 3640, 3600 மற்றும் ஒரு மூன்றாம் எண்ணின் மீப்போவா 36 மற்றும் அவற்றின் மீப்போமா 2 power 4 into 3 power 5 into 5 square into 7 square எனில் அந்த மூன்றாம் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதல் எண் கொடுத்துட்டாங்க 3240ன்னு, இரண்டாம் எண்ணும் கொடுத்துட்டாங்க 3600ன்னு. ஆனால் மூணாவது எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மூணாவது எண்ணோட மீப்போவா கொடுத்துருக்காங்க, மீசிமா கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து 2024 கேட்டிருக்காங்க. ஆப்ஷனும் பாருங்கள், எப்படின்னா பிரித்து கொடுத்துருக்காங்க. ஒரு முழு எண்ணா கேட்கல, பிரித்து தான் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்பர் எல்லாத்தையுமே நம்மளும் பிரிச்சுக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள் 3240, இதை பிரிச்சுக்கோங்க. எப்படி பிரிக்கிறதுனா அதே மாதிரி மீசிமா கண்டுபிடிச்சிக்கோங்க. 3240க்கு 2ஆல் 1 2 2 மிச்சம் 1, 6 2 12, 2 4 0. திருப்பி 2ஆல் 8 2 16, 1 2 2 0. திருப்பி 2ஆல் 4 2 8, 405 வரும். அடுத்து 5ஆல் 8 5 40, 1 5 5. அடுத்து 3ஆல் 2 3 6, மிச்சம் 2, 7 3 21, 3ஆல் 9 3 வரும். திருப்பி 3ஆல் 3 3, திருப்பி 3ஆல் ஒரு டைம் வரும். இப்போ இதை பிரிச்சிங்கன்னா என்ன வருது? 2 வந்து எத்தனை டைம் இருக்குன்னு பாருங்கள். 2 வந்து 3 டைம் இருக்குது, 1 2 3 இருக்குது. அப்போ 2 பவர் 3 இன்ட்டு அடுத்தது 5 எத்தனை டைம் இருக்குது? 1 தான் இருக்குது. 3 எத்தனை டைம் இருக்குன்னு பாருங்கள். 1 2 3 4 டைம் இருக்குது. இப்போ 3 பவர் 4, 5 வந்து 1 தான் இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ பிரித்து எழுதிக்கிட்டோம். அதே மாதிரியே 3600 பிரித்து எழுதுங்க.
3600 பிரிச்சிங்கன்னா 2ஆல் 1800, திருப்பி 2ஆல் 900, 2ஆல் 450, 2ஆல் பிரிச்சிங்கன்னா ஈரெண்டு 4, ஈரெண்டு 4 மிச்சம் 1, ஐ ரெண்டு 10, 3ஆல் 7 3 21 மிச்சம் 1, ஐ 3 15. அடுத்தது 3ஆல் ஈர் 3 6 மிச்சம் 1, ஐ 3 15. அடுத்து 5ஆல் ஐ 5 25, திருப்பி 5ஆல் ஒரு டைம் வரும். இப்போ 2 எத்தனை டைம் இருக்குது அப்படின்றத பாருங்கள். 3600 பிரிச்சிங்கன்னா 2 வந்து 1 2 3 4 டைம் இருக்குது. 2 பவர் 4 இன்ட்டு 3 எத்தனை டைம் இருக்குது? 2 டைம் இருக்குது. 5 எத்தனை டைம் இருக்குது? 2 டைம் இருக்குது. இப்போ மொதல் 2 நம்பருக்கு எடுத்து எழுதிக்கிட்டோம். அடுத்தது பாருங்கள், மீப்போவா கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம பிரித்து எழுதிக்கலாம். இந்த மீப்போவா எதுக்கானதுன்னா மூன்றாம் எண்ணுக்கான மீப்போவா. இதையும் பிரித்து எழுதுங்க. 36 பிரித்தோம்னா 2ஆல் 18 டைம், 2ஆல் 9 டைம், 3ஆல் 3, திருப்பி 3ஆல் ஒரு டைம் வரும். இப்போ 36 பிரித்தோம்னா இது வந்து என்ன மீப்போவா HCF பிரித்தோம்னா என்ன வருது? 2 வந்து 2 டைம் வருது, 3 வந்து 2 டைம் வருது. அடுத்தது அதுக்கான LCM கொடுத்துட்டாங்க, மீசிமா கொடுத்துட்டாங்க. என்ன வந்திருக்கு? பிரிச்சே கொடுத்துருக்காங்க. 2 power 4 into 3 power 5 into 5 power 2 into 7 square. இப்போ மூன்றாம் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். மேலே இருக்க நம்பரை மறந்துடுங்க, இது கிடையாது. இதில் என்ன வருதோ இதான் ஆன்சராக இருக்கும். மூன்றாம் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. அப்போ மூணாவதோட HCF LCM இதில் வர வேல்யூ தான் ஆன்சராக வரும். இப்போ மேலே இருக்க நம்பர் வந்து கீழே இருக்கக்கூடாது. 2 கியூப் வந்து இருக்கான்னு பாருங்கள். கீழே வந்து 2 கியூப் வந்து இருக்கான்னு பாருங்கள், இல்லை. அடுத்து 3 பவர் 4 இருக்கான்னு பாருங்கள், இல்லை. 5 இருக்கான்னு பாருங்கள், இல்லை. அடுத்து 3600 பாருங்கள், 2 பவர் 4 இருக்கான்னு பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் 2 பவர் 4. அப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 3 பவர் 2 இருக்கான்னு பாருங்கள், இதில் இருக்குது, இதை வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க. அடுத்து 5 ஸ்கொயர் இருக்கான்னு பாருங்கள், இங்கே இருக்குது, இதை வந்து கேன்சல் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே இருக்க நம்பர் வந்து கீழே இருந்துச்சுன்னா அதை வந்து கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ பேலன்ஸ் இருக்கிறது அப்படியே எடுத்து எழுதுங்க. என்ன இருக்குது? இங்கே 2 ஸ்கொயர் இருக்குது, இன்ட்டு 3 பவர் 5 இருக்குது, இன்ட்டு 7 ஸ்கொயர் இருக்குது. இதுதான் மூன்றாம் எண். ஆப்ஷன் வந்து ஏ, 2 square into 3 power 5 into 7 square. அடுத்த சம்மு 108 மற்றும் 234 ஆகியவற்றின் மீப்பெரு பொது வகுத்தியை 23x minus 51 என்ற வடிவில் எழுதினால் எக்ஸின் மதிப்பு யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னா இந்த நம்பரோட மீப்பெரு பொது வகுத்தியை HCF வந்து எப்படி எழுதியிருக்காங்கன்னா 23x minus 51 அப்படின்னு எழுதியிருக்காங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஈஸியானது தான், ரொம்பலாம் யோசிக்க வேணாம். மேலேயே 2 நம்பர் கொடுத்துட்டாங்க. இதோட மீப்போவா என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. 108க்கும் 234க்கும் மீப்போவா என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க. 2ஆல் ஐ 2 10, 4 2 8, ஓ 2 2, திருப்பி ஓ 2 2, மிச்சம் 1, 7 2 14. அடுத்து 3ஆல் ஓர் 3 3, மிச்சம் 2, 8 3 24, 3 3 9, மிச்சம் 2, 9 3 27. அடுத்தது 3ஆல் 6 3 18, ஓர் 3 3, 3 3 9. இதுக்கப்புறம் டிவைட் பண்ண முடியுதான்னு பாருங்கள். மீப்போவானா ஒரு காமனான நம்பரால் டிவைட் பண்ண முடிஞ்சால் மட்டும் தான் டிவைட் பண்ணணும். மீசிமானா தான் 1 வர வரையும் டிவைட் பண்ணணும். இப்போ 6 3ன்னு இருக்குது. இதுக்கப்புறம் எதாலையும் டிவைட் பண்ண முடியாது. இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்க நம்பரால் பெருக்குங்க. 3 3 9, 9 2 18. இதுக்கான HCF என்ன? 18 வருது. இந்த HCF இந்த ரெண்டு நம்பருக்கான HCF வந்து தான் இந்த வடிவத்தில் எழுதியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ HCF value வந்து இதில் வந்து அப்ளை பண்ணுங்கள். 18 ஈக்குவல் டு 23x minus 51. Minus 51 வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு போயிருச்சுன்னா ப்ளஸ் 51 மாறிடும். 18 ப்ளஸ் 51 ஈக்குவல் டு 23x. ரெண்டுத்தையும் கூட்டுங்க. 51ஐயும் 18ஐயும் கூட்டினீங்கன்னா 69 வருது. 23x. இப்போ கேன்சல் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் வரும். 3 23 வந்து 69 வரும். இப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 3. இல்லை கேட்டிருக்கிறது என்ன? எக்ஸின் மதிப்பு என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. எக்ஸோட மதிப்பு வந்து 3. ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த sum x cube plus x square minus x plus 2 மற்றும் 2x cube minus 5x square plus 5x minus 3 ஆகிய பல்லுறுப்பு கோவைகளின் மீபோகா காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது எப்படி எழுதணும்னா இந்த ரெண்டு இதில் வந்து எது அதிகமாக இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். இங்கே எக்ஸ் கியூப் தான் இருக்குது, இங்கே 2x கியூப்னு இருக்குது. அப்போ ரெண்டு இதில் எது அதிகமாக இருக்குது? 2x cube தான் அதிகமாக இருக்குது. அதை உள்ளே வச்சுக்கோங்க. 2x cube minus 5x square plus 5x minus 3. வெளியில் வந்து எதை வச்சுக்கணும்? எது கம்மியாக இருக்கோ அதை வெளியில் வச்சுக்கோங்க. கம்மியாக என்ன இருக்குன்னா x cube plus x square minus x plus 2. இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா உள்ளே வந்து 2x அப்படின்ற மாதிரி இருக்குது, 2x cube அப்படின்ற மாதிரி இருக்குது. இதை வந்து கீழேயும் கொண்டு வரணும். ஏன்னா இதை வந்து கேன்சல் பண்ணணும். இங்கே என்ன இருக்குது? எக்ஸ் கியூப் தான் இருக்குது. எந்த நம்பரால் பெருக்குனா எக்ஸ் கியூபை 2x கியூபாக வரும் அப்படின்றத செக் பண்ணுங்கள். ரெண்டால் பெருக்குனீங்கன்னா எக்ஸ் கியூபை 2x கியூபாக மாறும். இப்போ ரெண்டால் பெருக்குங்க, ரெண்டால் பெருக்குங்க, 2x cube, திருப்பி ரெண்டால் எக்ஸ் ஸ்கொயரை பெருக்குங்க, ப்ளஸ்ஸு 2x square, திருப்பி ரெண்டால் மைனஸ் 2x, திருப்பி ரெண்டால் ஈ ரெண்டு 4. இந்த ரெண்டால் வந்து இதை அப்படியே பெருக்கியிருக்கோம். ஏன் பெருக்கியிருக்கோம்னா இங்கே 2x கியூப்னு இருக்குது, அதே 2x cube வந்து ஃபஸ்ட்டு வரணும், அதனால் ரெண்டால் பெருக்கியிருக்கோம். இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா மைனஸ் பண்ணோம். சைனை ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணுங்கள், அப்போ தான் கேன்சல் பண்ண முடியும். இங்கே ப்ளஸ்ஸு 2x கியூப்னு இருக்குது, இங்கேயும் ப்ளஸ்ஸு 2x கியூப்னு இருக்குது. இல்லை ப்ளஸில் இருக்கிறத மைனஸை மாற்றுங்க. இந்த சிம்பிளை மாற்றினோம்னா ப்ளஸில் இருக்கிறது மைனஸாக மாறும், மைனஸில் இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாறும். இங்கே மைனஸாக மாறிடுச்சு, இங்கே ப்ளஸில் இருக்குது ஏற்கனவே, இதையும் மைனஸாக மாற்றிக்கோங்க.
இங்கே மைனஸாக இருக்குது, இதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கோங்க. இங்கே ப்ளஸ்ஸாக இருக்குது, இங்கே மைனஸாக மாற்றிக்கோங்க. ஏன் மாற்றுறோம்னா கேன்சல் பண்ணுறதுக்கு சைனை ஃபுல்லாகவே சேஞ்ச் பண்ணுறோம். ப்ளஸில் இருக்கிறத மைனஸாக மாற்றுறோம், மைனஸில் இருக்கிறத ப்ளஸ்ஸாக மாற்றுறோம். அப்போ 2x cube மேலே இருக்குது, இங்கே 2x cube இருக்குது, இதுக்கும் இதுக்கும் கேன்சல் ஆயிரும். இங்கே மைனஸ் 5x ஸ்கொயர்னு இருக்குது, கீழே மைனஸ் 2x ஸ்கொயர்னு இருக்குது, மைனஸ் 7x ஸ்கொயர்னு வரும். இங்கே ப்ளஸ் 2xன்னு இருக்குது, மேலே 5x இருக்குது, ரெண்டுத்தையும் கூட்டினீங்கன்னா ப்ளஸ் 7xன்னு மாறும். மைனஸ் 4ன்னு இருக்குது, மேலே மைனஸ் 3ன்னு இருக்குது, மைனஸ் 7 வரும். இப்போ காமனாக எது இருக்குன்னு பாருங்கள். மைனஸ் 7 காமனாக வெளியில் எடுக்கலாம். காமனாக மைனஸ் 7 எடுத்திங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். இங்கே ப்ளஸ்ஸு மைனஸை வெளியில் எடுத்திருக்கோம், அப்போ இது மைனஸாக மாறிடும், மைனஸ் எக்ஸு ப்ளஸ்ஸு 1. உள்ளே பெருக்கி பாருங்கள், கரெக்டாக மேலே இருக்கிறது வரும். இப்போ அடுத்து என்ன பண்ணோம்னா இந்த இதுக்கும் இந்த பல்லுறுப்பு கோவையும் இந்த இதுவும் இது ரெண்டில் எது பெருசாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். இந்த x cube plus x square minus x plus 2 இதுதான் பெருசாக இருக்குது. ஏன்னா இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ பெருசாக இருக்கிறத உள்ளே போட்டு சின்னதாக இருக்கிறத வெளியில் போட்டுக்கோங்க, முன்னாடி செஞ்ச மாதிரி தான். இப்போ என்ன பண்ணோம்னா அடுத்தது அதே மாதிரியே பெருசாக இருக்கிறது என்ன, இதுதான் இருக்குது பெருசாக. X cube plus x square minus x plus 2. சின்னதாக இருக்கிறது என்ன, இதுதான். இப்போ x square minus x plus 1. அதே மாதிரி முன்னாடி பண்ண மாதிரி தான். இப்போ எக்ஸ் கியூப் இங்கே இருக்குது, இந்த இடத்துல எக்ஸ் கியூப் வர வைக்கணும். அப்போ எதால் பெருக்கணும், எக்ஸால் பெருக்குனீங்கன்னா இதை இந்த எக்ஸ் ஸ்கொயரை எக்ஸால் பெருக்குனீங்கன்னா எக்ஸ் கியூப் வரும். அப்போ எக்ஸால் பெருக்குங்க, எக்ஸ் கியூப் வந்துருச்சு. அப்புறம் மைனஸ் எக்ஸை எக்ஸோட பெருக்குனீங்கன்னா மைனஸ் எக்ஸ் ஸ்கொயரு. அடுத்தது ப்ளஸ்ஸு எக்ஸோட 1 பெருக்குனீங்கன்னா எக்ஸ் வரும். இப்போ சைனெல்லாம் மாற்றுங்க, மைனஸு மைனஸாக இருக்கிறது ப்ளஸ்ஸாக மாற்றுங்க, இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறது மைனஸாக மாற்றுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இது வந்து கேன்சல் ஆயிரும். எக்ஸ் கியூபுக்கு மைனஸ் எக்ஸ் கியூபு வந்து கேன்சல் ஆயிரும். அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, 2x square. அடுத்து என்ன இருக்குது, மைனஸ் மைனஸ் எக்ஸ் இருக்குது, கீழேயும் மைனஸ் எக்ஸ் இருக்குது, 2xன்னு வந்துடும். இங்கே ப்ளஸ் 2 இருக்குது, இதை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ 2வை வந்து காமனாக வெளியில் எடுத்துருங்க. X square minus x plus 1 அப்படின்ற மாதிரி இருக்குது. அடுத்து என்ன பண்ணலாம்னா எதோட பெருக்குனா வந்து எக்ஸ் ஸ்கொயர் வந்து கேன்சல் ஆகும் அப்படின்றத பாருங்கள். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, இங்கேயும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ ஒன்றால் பெருக்குனாலே இது வந்து எக்ஸ் ஸ்கொயர் வந்து கேன்சல் ஆயிரும். ஒன்றால் எக்ஸ் ஸ்கொயரை பெருக்குனீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் தான் வரும். திருப்பி ஒன்றால் மைனஸ் எக்ஸை பெருக்குனீங்கன்னா மைனஸ் எக்ஸ் வரும். ஒன்றால் ஒன்றை வந்து பெருக்குனீங்கன்னா 1 தான் வரும். இப்போ சைனை ஃபுல்லாக மாற்றுங்க, ப்ளஸில் இருக்கிறத மைனஸாக மாற்றுங்க, ப்ளஸில் இருக்கிறத மைனஸாக மாற்றுங்க, மைனஸில் இருக்கிறத ப்ளஸ்ஸாக மாற்றுங்க. இது ப்ளஸ்ஸாக இருக்குது, மைனஸாக மாற்றிக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயருக்கு எக்ஸ் ஸ்கொயர் கேன்சல் ஆகும், மைனஸ் எக்ஸுக்கு ப்ளஸ் எக்ஸு கேன்சல் ஆகும், ப்ளஸ் 1க்கு மைனஸ் 1 கேன்சல் ஆகும். மீதி வந்து எவ்வளோ வருது, 0 வருது. 0 வர வரையும் இது மாதிரி நம்ம செய்யணும். இப்போ கடைசியாக எது ஆன்சர்னா எந்த நம்பரால் வகுத்திருக்கோமோ அதான் ஆன்சர். எதால் வகுத்திருக்கோம், x square minus x plus 1 இதால் வகுக்கும்போது தான் கடைசியாக மீதி வந்து 0ன்னு வருது. இப்போ இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ.
அடுத்த சம்மு ரொம்ப ஈஸியானதாக 2016 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்ம் வந்து a cube b power 4, second term வந்து a b power 5, third term வந்து a square b power 7. இதுக்கான மீசிமா கேட்டிருக்காங்க, LCM கேட்டிருக்காங்க. மீசிமானா என்ன பண்ணோம்னா இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து எழுதிக்குவோம். ஃபஸ்ட்டு இதில் ஏ இருக்குது, இதில் பி இருக்குது, இதுலேயும் ஏ இருக்குது, இதுலேயும் ஏ இருக்குது. அடுத்ததில் பாருங்கள், இதில் பி இருக்குது, இதுலேயும் பி இருக்குது, இதுலேயும் பி இருக்குது. மூணு டேர்ம்லேயுமே ஏவும் இருக்குது பியும் இருக்குது. இப்போ ரெண்டுத்தையுமே எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து என்ன பார்க்கணும்னா மூணு டேர்மோட பவரை பார்க்கணும். ஏவோடதை பாருங்கள், மீசிமானா பவரோட வேல்யூ வந்து அதிகமாக இருக்கணும், மீப்போவானா பவரோட வேல்யூ வந்து கம்மியாக இருக்கணும். இப்போ ஏக்கு வந்து எது பவர் அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்மில் ஏ கியூப் இருக்குது, செகண்ட் டேர்மில் பவரே கொடுக்கல, 1 இருக்க மாதிரி அர்த்தம். தேர்டு டேர்மில் ஏ ஸ்கொயர் இருக்குது. அப்போ இதில் எது பவர் அதிகமாக இருக்குது? ஏ கியூப் தான் அதிகமாக இருக்குது, கியூப் போட்டுக்கோங்க. அடுத்து பிக்கு அதே மாதிரி பவர் பாருங்கள். ஃபஸ்ட்டு டேர்மில் 4 கொடுத்துருக்காங்க, செகண்ட் டேர்மில் 5 இருக்குது, தேர்டு டேர்மில் 7 இருக்குது. இதில் எது அதிகமாக இருக்குது? 7 தான் அதிகமாக இருக்குது, 7 போட்டுக்கோங்க. The answer option வந்து B, a cube b power 7. அடுத்த சம்மு 4/5, 3/10, 7/15 ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மீசிமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தா என்ன பண்ணோம்னா மீசிமா கேட்டிருக்காங்களா மீப்போவா கேட்டிருக்காங்களா அப்படின்றத பாருங்க. மீசிமான்னு சொல்லிட்டாங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு எல்லாத்துக்குமே மீசிமா கண்டுபிடிக்கணும், கீழே இருக்க நம்பருக்கு எல்லாத்துக்குமே மீப்போவா கண்டுபிடிக்கணும். மீப்போவா கேட்டாங்கன்னா என்ன பண்ணோம்னா மேலே இருக்க நம்பருக்கு எல்லாத்துக்குமே மீப்போவா கண்டுபிடிச்சி கீழே இருக்க நம்பருக்கு எல்லாத்துக்குமே மீசிமா கண்டுபிடிக்கணும். என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்றாப்புல மாற்றிக்கோங்க. இந்த கொஸ்டின் வந்து 2015 குரூப் 1 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இப்போ தொகுதி ஃபுல்லாகவே மீசிமா கண்டுபிடிக்கலாம். 4 3 7 இதுக்கு மீசிமா கண்டுபிடிங்க. 4ஆல் 1 4 4 3 டிவைட் ஆகாது, 7 டிவைட் ஆகாது. அடுத்து 3ஆல் 1 1 3 3 7 டிவைட் ஆகாது. அடுத்து 7ஆல் 1, 1, 1. இப்போ மீசிமானா 1 வர வரை டிவைட் பண்ணணும், டிவைட் பண்ணிட்டோம். அப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 7 3 21, 21 × 4 84, 21 × 4 என்ன வருதுன்னு பாருங்கள், 84 வரும். 4 2 8. இப்போ இதுக்கான மீசிமா என்ன வருது? 84 வருது. அடுத்தது கீழே இருக்க நம்பருக்கு எல்லாத்துக்குமே மீப்போவா கண்டுபிடிங்க. 5 10 15, 5ஆல் 2 5 5, 2 5 10, 3 5 15. இதுக்கப்புறம் டிவைட் பண்ண முடியாது, ஏன்னா 1ன்னு வந்துருச்சு. மீப்போவா தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இதுக்கான மீப்போவா என்ன? 5 தான். இப்போ 84/5 இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த சம்மு 1356, 1868 மற்றும் 2764 ஆகிய எண்களை வகுக்கக்கூடிய பெரிய எண் மீதி 12 கிடைக்கும் எனில் அந்த எண் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது மீசிமாவா மீப்போவான்னு பார்த்தீங்கன்னா பெரிய எண் அப்படின்னு கொடுத்துட்டாங்க, மீப்போவா தான்.
இப்போ என்ன பண்ணோம்னா மீதி எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 12ன்னு சொல்லிட்டாங்க. இப்போ கொடுத்துருக்க நம்பர்லாம் எடுத்துழுதுங்க. 1356, அடுத்து 1868, 2764. மீதி 12ன்னு சொல்லிட்டாங்க. 12ஆல் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா மீப்போவா கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு முழு நம்பரை நம்ம மாற்றிக்கலாம். 12ஆல் மைனஸ் பண்ணால் என்ன வரும்? 4 4 1344. இதை 12ஆல் மைனஸ் பண்ணிங்கன்னா 6 5 1856. 2764 12ஆல் மைனஸ் பண்ணிங்கன்னா 2 5 7 2 2752. இப்போ இந்த நம்பருக்கு வந்து நம்ம மீப்போவா கண்டுபிடிக்க போகிறோம். ஏன் 12ஆல் மைனஸ் பண்ணோம்னா இதை வகுக்கும்போது மீதி எவ்வளோ வருதுன்னா எல்லா நம்பருக்குமே 12 வருது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா மீப்போவா கண்டுபிடிக்கிறப்ப முழு நம்பரை நம்ம மாற்றிக்கிட்டோம். இப்போ டிவைட் பண்ணுங்கள். 2ஆல் 6 2 12, மிச்சம் 1, 7 2 14, ஈ 2 4, இது 9 2 18, ஈ 2 4, மிச்சம் 1, 8 2 16, ஓ 2 2, மூவி 2 6, மிச்சம் 1, 7 2 14, மிச்சம் 1, 6 2 12. திருப்பி 2ஆல் மூவி 2 6, மூவி 2 6, 6 2 12, 4 2 8, மிச்சம் 1, 6 2 12, 4 2 8, 6 2 12, மிச்சம் 1, 8 2 16, திருப்பி 8 2 16, திருப்பி 2ஆல் டிவைட் பண்ணலாம். 1 மிச்சம் 1, 6 2 12, 8 2 16, ஈ 2 4, மூவி 2 6, ஈ 2 4, மூவி 2 6, 4 4. திருப்பி 2ஆல் 8 2 16, 4 2 8, ஓ 2 2 1, மிச்சம் 1, 6 2 12, ஓ 2 2, மிச்சம் 1, 7 2 14, 2 வரும். திருப்பி 2ஆல் 42 வரும். இங்கே ஐ 2 10, மிச்சம் 1, 8 2 16, 8 2 16, மிச்சம் 1, 6 2 12. திருப்பி 2ஆல் 21 டைம் வரும். இது ஈ 2 4, மிச்சம் 1, 9 2 18, 4 2 8, மூவி 2 6. இதுக்கப்புறம் டிவைட் பண்ண முடியுதா அப்படின்றத பாருங்கள். இங்கே 21 இருக்குது, இங்கே 29 இருக்குது, இங்கே 43 இருக்குது. இதுக்கப்புறம் ஒரு பொதுவான நம்பரால் டிவைட் பண்ண முடியாது. இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. ஈ 2 4, 4 2 8, 8 2 16, 16 2 32, 32 2 64. அந்த எண் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க. 64ஆக இருக்கும். இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து ஏ. அடுத்த சம்மு, இரண்டு எண்களின் விகிதம் 3:4 அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டு எண்களின் விகிதம் வந்து 3:4 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதன் மீப்போவா மதிப்பு வந்து, அதாவது HCF value வந்து என்ன கொடுத்துருக்காங்க? 4 அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ மீசிமா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. LCM என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. விகிதத்தை வந்து ஃபஸ்ட்டு எண்களாக மாற்றணும்னா என்ன பண்ணுவோம்? எக்ஸால் பெருக்கிக்குவோம். அந்த எக்ஸ்ன்றது என்ன?
HCF தான் நம்ம எக்ஸ்ன்னு சொல்லுவோம். 3x, 4x. First விகிதத்தை எண்களாக மாற்றணும்னா என்ன பண்ணுவோம்? எக்ஸால் பெருக்கிக்குவோம். இந்த எக்ஸுக்கான அர்த்தம் என்னன்னா HCF. HCF தான் எக்ஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். எக்ஸோட வேல்யூ என்ன? 4. இதை வந்து அப்ளை பண்ணுங்க அப்படியே. 3 × 4 12. இதெல்லாம் 4 × 4 நன்னாங்க 16. அந்த ரெண்டு எண்கள் என்னன்னா 12, 16. இப்போ இதுக்கான மீசிமா தான் நம்ம என்னன்னு கேட்டிருக்காங்க. இரண்டு எண்கள் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதுக்கான மீசிமா கண்டுபிடிக்கலாம். 2ஆல் 6 2 12, 8 2 16. திருப்பி 2ஆல் 3 2 6, 4 2 8. அடுத்தது 3ஆல் 1 3 3, 4 டிவைட் ஆகாது. திருப்பி 4ஆல் 1, 1. மீசிமானா 1 வர வரையும் டிவைட் பண்ணோம், டிவைட் பண்ணிட்டோம். அடுத்து எல்லாத்தையும் பெருக்கிக்கோங்க. 2 4 நன்னாங்கு 16, 16 3 48. இதுக்கான மீசிமா என்ன? 48. The answer option வந்து ஏ. இந்த கொஷின் வந்து 2025 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது எப்படி போட்டிருக்கோம்னு உங்களுக்கு தெரியுதுல. ஃபர்ஸ்ட் விகிதம் கொடுத்துருக்காங்க 3:4 அப்படின்னு சொல்லிட்டாங்க. HCF கொடுத்துட்டாங்க. HCF வந்து 4ன்னு கொடுத்துட்டாங்க. இந்த விகிதத்தை எண்களாக மாற்றணும்னா என்ன பண்ணும்? HCF value நமக்கு தெரிஞ்சாலே விகிதத்தை வந்து எண்களாக மாற்றிடலாம். என்ன கொடுத்துருக்காங்களோ அதை வந்து ரெண்டு சைடுமே பெருக்கிக்கோங்க. முன்னாங்கு 12 வரும், கமா நன்னாங்கு 16. அந்த இரண்டு எண்கள் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டு எண்களோட மீசிமா தான் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு மீசிமா கண்டுபிடிச்சோம். எவ்வளோ வந்துச்சுன்னா 48 வந்துச்சு. இதான் ஆன்சர். அடுத்த சம் பாருங்க. ஒரு எண் எக்ஸ் ஆனது 13ஆல் வகுப்படும். இந்த எண் 16, 24 மற்றும் 32ஆல் வகுக்கும் போது ஒவ்வொரு முறையும் மீதி வந்து 6 கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எனில் எக்ஸின் மிக சிறிய மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது 2025 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். இது ரெண்டா நம்ம பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து ஒரு எண் வந்து எக்ஸ் ஆனது 13ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஒரு பார்ட். அடுத்தது ஒரு பார்ட்டாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டை வச்சு எப்படி ஆன்சர் கொண்டு வரலாம்னா, ஏதோ ஒரு எண்ணை வந்து 13ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு எண் அப்படின்றது என்னன்னா, கொடுத்துருக்க 4 ஆப்ஷனில் எந்த எண் வந்து 13ஆல் வகுப்படும் அப்படின்றது தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ்ன்றது இந்த 4 ஆப்ஷனில் ஏதோ ஒரு நம்பர் தான். இப்போ 13ஆல் எந்த நம்பர் வந்து வகுப்படுதுன்னு பாருங்க. 390 வந்து 13ஆல் வகுப்படுதா அப்படின்றத பாருங்க. 3 டைம் வரும். 39 0 0. மீதி எவ்வளோ வருது? 0 வருது. அப்போ எந்த நம்பர் வகுப்படுதுன்னா 390 வகுப்படுது. இதுதான் ஆன்சர். அதே மாதிரி 391 வகுப்படுதான்னு பாருங்க. வகுப்படாது. 13ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா மீதி வந்து எவ்வளோ வரும்? 1 வரும். இப்போ இது தவறு தான். அடுத்து 389 பாருங்க, டிவைட் பண்ணி பாருங்க, வகுப்படாது. அதே மாதிரி 392 வகுப்படாது. 13ஆல் வகுப்படும் ஒரே எண் எதுனா, இந்த 4 ஆப்ஷனில் ஒரே எண் எதுனா 390 மட்டும்தான். இப்போ இதுதான் சரியானது.
அடுத்த சம்மு, ஒரு மிகப்பெரிய 5 இலக்க எண்ணை 3, 5, 8 மற்றும் 12ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 2 கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய 5 இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து 2022 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இல்லை மிகப்பெரிய 5 இலக்க எண்ணா, 4 இலக்க எண்ணா, 3 இலக்க எண்ணா அப்படின்றத பாருங்கள். இல்லை 5 இலக்க எண் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எதுனா 99,999 இதுதான் மிகப்பெரிய 5 இலக்க எண். இதே 3 இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 999. 4 இலக்க மிகப்பெரிய எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா 9,999. இல்லை கேட்டிருக்கிறது என்னென்னா 5 இலக்க எண் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அப்போ 99,999 இதே எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா எப்பயும் போல தான் மேலே இருக்க நம்பருக்கு LCM கண்டுபிடிக்கலாம். என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க? 3, 5, 8, 12. இதுக்கு LCM கண்டுபிடிங்க. 2ஆல் 3 டிவைட் ஆகாது, 5 ஆகாது, 4 2 8, 6 2 12. அடுத்து 3ஆல் 1 3 3, 5, 4 டிவைட் ஆகாது, ஈர் 3 6. அடுத்து 2ஆல் 1, 5, ஈ 2 4, ஓ 2 2. அடுத்து 5ஆல் 1 1, 2 டிவைட் ஆகாது, 1. திருப்பி 2ஆல் 1, 1, ஓ 2 2 1. மீசிமான 1 வர வரையும் டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணிட்டோம். அடுத்து என்ன பண்ணோம்னா எல்லாத்தையும் பெருக்கிக்கணும். மூவி 2 6, 6 2 12, 12 5 60, 60 2 120. இதுக்கான மீசிமா என்னன்னா 120. இப்போ மீசிமா கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ணுவோம்னா மிகப்பெரிய 5 இலக்க எண் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும், 99,999. இந்த மாடலில் ஏற்கனவே கொஷின் பார்த்துருப்போம். இப்போ 5 இலக்க எண்ணால் என்ன கண்டுபிடிச்சோமோ அந்த மீசிமாவோட வேல்யூவால் டிவைட் பண்ணோம். மீசிமா என்ன கண்டுபிடிச்சோம்? 120ன்னு. இப்போ இதால் டிவைட் பண்ணுங்க. எத்தனை டைம் வருது அப்படின்றத பாருங்கள். 120 வந்து 8ஆல் பெருக்குனீங்கன்னா 8 2 16, மிச்சம் 1, ஓர் 8 8, 8 1 9. அதாவது 120 × 8 வந்து 960. 8 டைம் வருது 960. மைனஸ் பண்ணிங்கன்னா 9 3, இந்த 9 வந்து கீழே இறங்கிரும். 399ல் எத்தனை 120 இருக்குது அப்படின்றத பாருங்கள். 3ஆல் பெருக்கினீங்கன்னா 3 2 6, 1 3 3, 360 வருது. 360. திருப்பி மைனஸ் பண்ணிங்கன்னா 39 வருது. திருப்பி இந்த 9 இறங்கிரும். 3 டைம் வந்து 360 வரும். மீதி எவ்வளோ வருது? 39 வருது. இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணுவோம்னா மிகப்பெரிய 5 இலக்க எண் என்ன அப்படின்றது தெரியும், 99,999. அதை வந்து நமக்கு என்ன மீதி வந்துச்சோ அதால் மைனஸ் பண்ணுவோம். 39ஆல் மைனஸ் பண்ணுங்க, எவ்வளோ வரும்? 99,999, 99,999 மீதி எவ்வளோ கிடச்சிருக்கு? 39 கிடச்சிருக்கு. இதெல்லாம் மைனஸ் பண்ணிங்கன்னா 0, 9ல் 3 போயிருச்சுன்னா 6, 9 9 9. எவ்வளோ கிடச்சிருக்கு? 99,960. இதுதான் ஆன்சரான்னு பார்த்தீங்கன்னா இது ஆன்சர் கிடையாது. எப்பயுமே இதோட ஸ்டாப் பண்ணிடுவோம். ஏன் ஸ்டாப் பண்ணுவோம்னா இந்த சம்மில் என்ன கொடுத்துருப்பாங்க, 3, 5, 8 மற்றும் 12ஆல் வகுப்படும் அப்படின்னு சொல்லி முடிச்சு மிகப்பெரிய 5 இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா இதுதான் ஆன்சராக இருக்கும். ஆனால் இந்த சம்மில் என்ன கேட்டிருக்காங்க, 3, 5, 8 மற்றும் 12ஆல் வகுக்கும் போது மீதி வந்து 2 கிடைக்குது அப்படின்னு எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்துருக்காங்க. வகுப்படும்னு சொன்னாங்கன்னா மீதி என்னவா இருக்கும்னா 0 இருக்கும் அப்படின்றது அர்த்தம். இதில் என்ன சொல்லிட்டாங்க, வகுக்கும் போது மீதி வந்து 2 கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எக்ஸ்ட்ரா நம்ம என்ன பண்ணோம்னா மீதி எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதை வந்து ஆட் பண்ணிக்கணும். ஏற்கனவே 99,960 இருக்குது, இதோட 2 வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூட்டினீங்கன்னா என்ன வரும், 99,962. இதான் ஆன்சர். ஆப்ஷன் வந்து டி. இதோட மீசிமா மீப்போவால் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லேருந்து 50 வினாக்கள் பார்த்துட்டோம்.